தொழிற்சங்க நடவடிக்கையினால் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பணிகளுக்கும் இன்று இடையூறு ஏற்பட்டது. ஆட்பதிவு திணைக்களத்தின் பணிகளுக்கும் இடையூறு ஏற்பட்டன.
பஸ்க்கு வீதம் பண்ணி நாங்கள் சாப்பாடு செலவழித்து வேலை வெட்டியை கெடுத்து இப்படி வந்து மழையிலையும் தண்ணியிலையும் நனைஞ்சிக்கிட்டு இங்கே வந்து நாய் மாதிரி காத்துக்கிட்டு இருந்து எங்களை இந்த மாதிரி இந்த ஆளுக பாடுபடுத்துகிறாங்க. அந்த
நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் குருநாகல் கிளை என்று மூடப்பட்டிருந்தது. நாராயண்பேட்டையில் உள்ள தொழிற் திணைக்களம் கொழும்பு மாவட்ட செயலகத்திற்கும் குறைந்தளவிலான ஊழியர்களை சேவைக்கு சுமூகமளித்திருந்தனர். 200க்கும் மேற்பட்ட அரசு தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் இன்று ஈடுபட்டன. அரசு நிறைவேற்று ஊழியர்களுக்கான கொடுப்பனவு 25,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. கிளிநொச்சி கண்ணாவளை பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வாகன வரி செலுத்துதல் உள்ளிட்ட முக்கியமான சேவைகளை பெற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
ஆனதுக்கு டெக்ஸ் முடிஞ்சதால் எடுக்க இல்லாமல் கிடக்குது. அப்போ ரோட்டில் போனால் வந்து போலீஸ் பிடிப்பாங்க. இதால் பெரிய பிரச்சனைகள் வரும் போலாம் கிடக்குது.
மக்கள் தங்கள் அன்றாட வேலையை விட்டுட்டு இங்கே வாரினோம். இவன் நினைச்சோன்னே ஸ்ட்ரைக் போடுறதால வந்து மக்களுக்கு தான் நாளாந்த வேலையிலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் தான் முகம் கொடுக்கணும். இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு தெளிவான பதிலை மக்களுக்கும் கொடுக்க வேணும். அதே மாதிரி அரச ஊழியருக்கும் ஒரு சரியான பதிலை கொடுக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் சங்கானை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சமூர்த்தி உத்தியோகஸ்தர்களும் பணிக்கு சுமூகமளித்திருக்கவில்லை. அரசு உத்தியோகஸ்தர்கள், முகாமைத்துவ உதவியாளர்களின் சுகையின விடுமுறையினால் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்தின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. மூதூர் பிரதேச அரசு அலுவலகங்களில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர்.
ஒரு கல்யாண பதிவு எடுப்போம் இங்கே பார்த்தா இஷ்டக்கண்டு சொல்கிறாங்க. சரியான அரசு நிர்வாகம் சரியான முறைக்கு நடைமுறை இல்லை. இதையெல்லாம் பார்த்து ஒரு ஒழுங்கு செய்யணும்.
கிண்ணியா பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகஸ்தர்கள், முகாமைத்துவ உத்தியோகஸ்தர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டிருந்தனர்.
பெர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்காக வேண்டி எங்களோட பிள்ளைகளின் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி நான் பிரதேச செயலகத்துக்கு வந்திருக்கோம். பொதுமக்கள் அநேகமான மக்கள் வந்து வந்து திரும்பிட்டு போகிறாங்க. அரசாங்கம் கட்டாயம் வந்து அரசு உத்தியோகத்தர்களின் தேவையை நிறைவேற்றி செய்ய வேண்டும்.
புத்தளம் முந்தல் பிரதேச செயலகத்தின் கிராம சேவக உத்தியோகஸ்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்திருந்தனர். நோர்வூட் பிரதேச சபையின் ஊழியர்கள் பணிக்கு சமூகமளிக்காமையினால் குப்பை அள்ளும் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேபோல தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் பரந்தன் தபாலகத்தின் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டிருந்தன. இதேவேளை வவுனியா பிரதான தபாலகத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் மாத்திரமே இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு பிரதம தபால் அலுவலகத்தின் தபால் ஊழியர்களும் பணிக்கு சமூகமளிக்காது தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரையம்பதி தபால் அலுவலக ஊழியர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டனர். பொத்துவில் தபால் அலுவலக ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டனர். அம்பாறை மாவட்டத்தின் நிந்தவூர், சம்மாந்துறை பகுதிகளில் உள்ள தபால் ஊழியர்கள் பணிக்கு சமூகமளித்திருக்கவில்லை.
இதனிடையே திருகோணமலை பிரதான தபால் நிலையத்தில் இவ்வாறான நிலைமை காணப்பட்டது. நுவரெலியா மாவட்டத்திலும் தபால் ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ள நிலையில் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். அனுராதபுரம் ரம்பேவு தபால் காரியாலய உத்தியோகஸ்தர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர்.
தேசிய தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் தலைவர் KD Lalkanth தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் கண்டியில் இன்று கருத்து தெரிவித்தார்.
දැන් ජනතාවත් පීඩාවට පත් වෙලා ඉන්න නිසා විශේෂයෙන් අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ දරුවන්ට ඉස්කෝලේ යන්න බැරි වුණොත් දෙමව්පිය තුල ගුරුවරු කෙරෙහි විදුහල්පති කෙරෙහි ප්‍රති ආකල්පයක් එනවද?
இன்று மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கல்வித்துறையில் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்ற போது பெற்றோர் மத்தியில் அதிபர், ஆசிரியர்கள் தொடர்பில் எதிரான கருத்துக்கள் ஏற்படுமா இல்லையா?
එනවා. ඒක ආණ්ඩුවට වාසිය. ආණ්ඩුව තමයි ඉස්කෝලේ යන ළමයා වෙනුවෙන් පෙනී.
கண்டிப்பாக ஏற்படும். அது அரசாங்கத்திற்கே சாதகமாக அமையும். காரணம், அரசாங்கமே பாடசாலை செல்லும் மாணவர்களுக்காக முன்னிற்கின்றது.
ආණ්ඩුව තමයි දෙමව්පිය වෙනුවෙන් පෙනී ගැලවුම්කරුවා.
அரசாங்கமே பெற்றோருக்காக முன்னிற்கின்றது.
ගැලවුම්කරුවා රනිල් වික්‍රමසිංහ ජනතාව. රනිල් වික්‍රමසිංහ ගැලවුම්කරුවා බවට පත් කරන්න හොඳයි අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ මේ වෙලාවේ හදන්න වැඩ.
மக்களின் மீட்பராக ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார். கல்வித்துறையில் இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் தொழிற்சங்க நடவடிக்கை ரணில் விக்ரமசிங்கவை மீட்பராக்குவதற்கே நல்லது.
ගැලවුම්කරුවා බවට පත් කරන්න හොඳයි අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ මේ වෙලාවේ හදන්න වැඩ.
சீர்குலைந்துள்ள ரணிலுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்கு அது வழிவகுக்கும்.
පිරීලා ඉන්න රනිල්ලට ලකුණු දාගන්න හොඳයි.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் 7வது நாளாகவும் காந்தி பூங்காவுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். இதன்போது கருப்பு பட்டி அணிந்து கருப்பு கொடிகளை ஏந்தி கவன ஈர்ப்பினை மேற்கொண்டனர்.
நாங்கள் ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் பாஸ் பண்ணி 4 வருஷம் கேம்பஸ் முடிஞ்சு அதுக்கு பிறகு எங்களுக்கு தகுதிகான் பரீட்சை என்னத்துக்கு? அந்த பரீட்சை வச்சு எடுக்கக்குள்ள நிறைய பேர் இந்த வயசு வித்தியாசம் பார்க்காம தட்டுப்படுறாங்க. அப்போ அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லும்? குறிப்பிட்ட அமைச்சில் வெற்றிடங்கள் இருக்குது. அதை வந்து குறிப்பிட்ட அமைச்சர்கள் வந்து தெரிவு செஞ்சு அதுக்குரிய வெற்றிடங்களை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த பட்டதாரிகளை தகுதிகான் பரீட்சைகள் இல்லாமல் முன்னெடுக்கணும், உள்ள எடுக்கணும் என்றது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.